இப்ப தண்ணீர் மாநாடு, மரங்களின் மாநாடு அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க.
ம் ம்
இதெல்லாம் வந்து வாக்குகளா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா வாக்குகளா மாறும்.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே அரசியல் அப்படிங்கிறது என்னன்னு பாக்குறாங்க.
ம்.
ஏதோ இந்த தேர்தல் வந்தா ஏதோ ஐநூறு ஆயிரம் கொடுப்பாங்க,
ம். ம்.
ஏதோ ஒரு சலுகைகளை அறிவிப்பாங்க.
ம்.
அதுதான் மக்களோட பார்வையில. அதுதான் அரசியல்னா மக்களோட பார்வையில என்னன்னா அவ்வளவுதான்.
ம். அவ்வளவுதான் தேர்தல்.
அதுதான் மக்களோட பார்வையில அரசியல்னா அவ்வளவுதான்.
ம்.
தேர்தல் சமயங்கள்ல கொடுக்குற பணம், ரெண்டாவது நீங்க என்ன செய்வீங்க, நீங்க என்ன செய்வீங்க, இப்படி இதுதான் மக்களோட பார்வை.
ம். நீங்க என்ன கொடுப்பீங்க
கொடுப்பீங்க, உங்களுக்கு என்ன செய்வீங்க, பணம் கொடுப்பீங்களா, கரும்பு கொடுப்பீங்களா, அதுதான் தான் பாக்குறாங்களே ஒழிய இந்த கட்டமைப்புகள் எப்படி இருக்கு, இந்த நிர்வாக கட்டமைப்பு எப்படி இருக்கு, நம்மளுக்கான மருத்துவம் எப்படி கிடைக்குது, நம்மளுக்கான கல்வி எப்படி கிடைக்குது, இதெல்லாம் சிந்திக்க மாட்டாங்க மக்கள்.
ஆ. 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 ஆ.
அவங்களோட பார்வையில அது. அரசியல்வாதிகளோட பார்வையில ஒரு ஃபார்ச்சுனர் காரில் போகணும், பொலிரோ காரில் போகணும், ஒரு கொடியை கட்டிக்கிட்டு பந்தாவாக போகணும், மக்களை சந்திக்கணும், பணம் கொடுக்கணும், கோட்டர் கொடுக்கணும், பிரியாணி கொடுக்கணும்.
ஆ. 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 ஆ.
தேர்தல் காலங்களில் இதுதான் அரசியல்வாதிகளோட பார்வை.
ஆ.
மக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் உள்ளான அந்த உறவு அவ்வளவுதான்.
ஆ. ஆ.
ஆனா நாம என்ன சொல்றோம், நாம் தமிழர் கட்சியில என்ன சொல்றோம், இந்த மலையை பாதுகாக்கணும், மண்ணை பாதுகாக்கணும், ஆற்றை பாதுகா ஆற்று மணலை பாதுகாக்கணும்.
ஆ.
அண்ணன் போராடுறாரு.
இது மக்கள்கிட்ட ஈடுபடுமா? அதுதானே கேள்வி.
மக்கள்கிட்ட நம்ம தான் கொண்டு போய் அதை புரிய வைக்கணும். ஒரு சிலர் அதாவது படிச்சவங்க ஓரளவுக்கு ஒரு ஓரளவுக்கு தெளிவானவங்க என்ன பண்றாங்கன்னா அதை பார்த்து பரவாயில்ல, இந்த மாதிரிலாம் எந்த அரசியல்வாதியும் இந்த மாதிரிலாம் சொல்ல, எந்த அரசியல் தலைவர்களும் இந்த இந்த கருத்துக்களை முன்வைக்கவே இல்லை.
ஆ. ம். ம்.
அண்ணன் ஒருத்தர் தான் மலைகள் மாநாடு, ஆடு மாடுகளுக்கு மாநாடு, எல்லாத்துக்குமான மாநாடை போடுறாரு.
ம். ம். ம்.
வேற எந்த அரசியல்வாதியும் இந்த எந்த அரசியல் தலைவர்களும் இதை பற்றின புரிதலும் இல்லை, அதை பற்றின பார்வையும் இல்லை அவங்களுக்கு.
ம். ம்.
அவங்களுக்கு என்ன, பதவியில உட்காரணும், வாக்குகளை பெறணும், பதவியில உட்காரணும், சம்பாதிக்கணும், இதுதான்.
எடப்பாடி இப்போ புதுசா சொல்லியிருக்காரு, நாங்க திராவிடத்தின் உண்மையான வாரிசுகள் நாம தான் அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு.
ம்
அதை எப்படி பாக்குறீங்க?
திராவிடத்தின் முன்ன திராவிடமே நம்ம வந்து சரியான பார்வையில்லைன்னு தானே சொல்றோம்.
ஆ.
திராவிடத்தின் வாரிசுகள்னு சொல்லி அவங்க வேணா சொல்லிக்கலாம், ஆனா திராவிடமே வந்து சரியான பார்வை கிடையாது.
ம்.
சத்ரா
இல்ல, அப்படி அவங்க சொல்றாங்கன்னா இப்ப நீங்க பேசுற தமிழ் தேசியம் அங்க எடுபடலன்னு தானே அர்த்தம்.
எடுபடும்.
ஆ.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திராவிடம்ங்கிறத கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு வருஷமா இதை ஊறி மக்கள் வந்து அதுலயே ஊறிட்டாங்க.
ம்.
தமிழ் தேசியம்ங்கிற ஒரு விஷயம் இருக்குங்கிறத மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்து தானே இப்ப முப்பத்தஞ்சு லட்சம் பா பார்த்து தானே வந்திருக்காங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு முப்பத்தஞ்சு லட்சம், அடுத்தடுத்த வர வருங்காலங்கள்ல அது அது கோடிகள்ல மாறும்.
ம். ம்.
ஏன்னா அது அப்படியான அண்ணன் வந்து அப்படியான போராட்டங்களையும் அப்படியான விஷயங்களையும் முன்னெடுத்து போயிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
அது மக்களிடத்துல அது மாற்றம் கண்டிப்பா வந்துடும்.
இப்ப நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவு தனிச்சே தான் ஒவ்வொரு தேர்தலையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா,
ஏன் எப்படி ஒரு கூட்டணி போய் ஒரு பத்து ஒரு முப்பது நாற்பது எம்எல்ஏ கூட சட்டமன்றத்துக்கு போகலாம்? எத்தனை காலத்துக்கு எப்படியே தனிச்சு நிக்க?
அண்ணன் சொன்னது தான் அன்னைக்கு சொன்னது தான் இன்னைக்கும் நடந்துட்டு இருக்காரு.
ம்.
ஏன்னா வந்து தனிச்சு தான் நிற்கிறோம், தனிச்சு தான் நிற்போம், அது என்னவா வந்தாலும் தனிச்சு தான் நிற்போம்னு சொல்லி அண்ணன் இன்ன வரைக்கும் நின்றுட்டு இருக்காரு.
ஆ. ஆ. ஆ.
தனிச்சு நிற்கிறதுனால தான் இத்தனை இளைஞர்கள் அவர் அண்ணன் கூட இருக்காங்க.
ம்.
நாளைக்கு எம்எல்ஏ ஆகி பத்து எம்எல்ஏ வச்சுக்கிட்டு உள்ள போய் என்ன பண்ண முடியும்?
ம்.
யாரு கூட கூட்டணி வச்சோமோ அவங்க என்னென்னலாம் சொல்றாங்களோ அதுக்கு கீழ்படிஞ்சு தான் போகணும்.
ம். ம்.
அவங்க அவங்க அவங்களுக்கு எதிராக எதுவுமே செய்ய முடியாது நம்ம.
ம்.
அப்ப அண்ணன் என்ன சொல்றாரு, ஒருத்தர் உள்ள போனாலும் சரி அது தனிச்சு தான் போகணும் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
ஒரு எம்எல்ஏ உள்ள போனாலும் அது தனிச்சு தான் போகணுங்கிறாரு.
ம்.
அதே மாதிரி நம்மளுடைய பத்தோட பதினொன்னா போய் அங்கே மேசையை தட்டுறது நமக்கு முக்கியம் கிடையாது.
ம்.
மக்களோட குரலா மக்கள் பிரச்சனைகளை போய் பேசுற அளவுக்கு நம்மளோட உறுப்பினர்கள் அங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் போனால் தான்
ம்.
மக்கள் பிரச்சனை என்னன்னு தெரியும்.
ம்.
இல்லை அப்படின்னா அவங்க எழுதி கொடுக்குற இல்லை அவங்க சொல்ற அவங்க இதுதான் செய்யணும் அப்படிங்கிறதான் பண்ணிட்டு கூட்டணி வச்சா கூட்டணி வச்சா அப்புறம் அவங்களுக்கு கீழே தானே நம்ம.
ம். ம். naamtamilarkatchi தலைமையில ஒரு கூட்டணி அமைக்கலாமே.
கூட்டணி அமைக்கலாம்.
ஆ.
கூட்டணி அமைச்சு அண்ணனோட தலைமையில யாரு வந்து இணையிறாங்களோ இணைஞ்சு சேவை செய்யலாம்.
ஆ.
ஒன்றும் அது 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுக்கான வாய்ப்புகள் இல்லையா?
அதுக்கான வாய்ப்புகள் யாரும் வரமாட்டாங்க.
ஆ.
ஏன் அப்படின்னா அண்ணன் நேர்மையும் உண்மையுமே பேசுவார்.
ம். ஆ.
ஆனால் வர்றவங்க அதை நோக்கி வரமாட்டாங்க.
ஆ.
அவங்க பணத்து மேலே குறியா வருவாங்க, பதவி மேலே குறியா வருவாங்க.
ஆ. ஆ.
அப்படிங்கும்போது அவங்க எப்படி அண்ணன் கூட சேருவாங்க?
ஆ.
அண்ணன் முன்வைக்கிற கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு யார் வந்தாலும் அண்ணன் அண்ணன் கூட பயணிக்கலாம்.
ஆ. ஆ.
அண்ணன் ஒன்றும் சொல்ல போறதில்லை.
ஆ.
அப்படி யார் வருவா இன்னைக்கு?
ஆ.
எல்லாருமே அவங்களோட எண்ணங்கள் வேற மாதிரில இருக்கு.
சிறப்பு, சிறப்பு.
அதுதான்
இப்போ tamilnaduல இப்போ கடந்த நான்கு தேர்தல்கள்ல நீங்க முழுவதுமா தோல்விதான்.
ம்
படிப்படியா வளர்றீங்க, ஆனா முழுவதுமா தோல்விதான். இந்த முறை வெற்றிக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
என்னோட பார்வையில் இது வரைக்கும் நம்ம வந்து ஒன்று புள்ளி ஏழு அந்த மாதிரி ஒரு ஏற்றத்துல தான் நம்ம வந்து வாக்கு சதவீதத்தை வாங்கி, அப்போ மக்கள் வந்து நம்மளை க கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, மக்களை நம்ம நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அப்படிங்கிறதுனால தான் இந்த ஏற்றம்.
ம்.
இல்லைன்னா எப்போவே நம்ம காணாம போயிருப்போம். நம்ம வந்து கொள்கை இல்லை, நம்மள்ட்ட கோட்பாடு இல்லை, நம்மள்ட்ட வந்து அந்த ஒரு போராட்ட குணம் இல்லை அப்படின்னா நம்ம பத்தோட பதினொன்னா நம்மளையும் ஒதுக்கி வைக்க மக்கள் நம்மளை அடுத்தடுத்து நம்புறாங்க.
ம். ம்.
அதனால தான் அடுத்தடுத்த படிகள் நிலையில நம்ம போயிட்டே இருக்கோம். இன்னைக்கு எட்டு புள்ளி ஆறு சதவீதங்கிறது சாதாரண வாக்குகள்லாம் கிடையாது.
ம். ம்.
இது ஒரு தனி ஒரு ஒரு கட்சி வந்து இந்த எட்டு புள்ளி ஆறு சதவீதம் வாக்குகளை வாங்குறதுக்கு எத்தனை கோடிகள் செலவு பண்ணணுங்கிறது அரசியல் வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
சரி. ம்.
நம்ம அதெல்லாம் இல்லாமல் ஒரு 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 ரூபா செலவு இல்லாமல் நம்ம இந்த அளவுக்கு இந்த வாக்குகளை எடுக்கிறோம்.
ம்.
வருங்காலங்கள்லையும் இதை விட அதிகமாக அது அதிக அளவில் வாக்கெடுப்போம்.
ம்.
என்னோட பார்வையில் இந்த தடவை ஒரு பத்து சட்டமன்ற உறுப்பினராவது உள்ளே போவாங்க, சட்டமன்றத்துக்குள்ளே போவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
அப்படிங்கிற ஆ.
முதல் முதலாக எங்கள் சட்டம் திருவாரூர் சட்டமன்ற தொகுதியிலேருந்து எங்கள் வேட்பாளர் அஸ்வினி பூபதி பாலன் அனுப்புறதுக்கு உண்டான அத்தனை முயற்சிகளையும் நாங்கள் எடுத்தோம்.
சிறப்பு, சிறப்பு. உங்களுடைய இந்த முயற்சிகள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இப்போ மாற்று அப்படிங்கிற இடத்துல naamtamilarkatchi தான் இவ்வளோ நாளாக இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ மாற்றுங்கிற இடத்துல டிவிகே விஜயோட கட்சியும் வந்துருச்சு. இது நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சிக்கு பெரிய பின்னடைவு தரும் அப்படின்ட்டு இந்த ஊடகங்கள்லாம் கட்டமைக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது திரை வெளிச்சத்துல வந்து அவர் இன்னைக்கு அவர் ஒரு ஒரு கட்சியை கட்டமைச்சு அவர் வந்து உடனே முதல்வராயிடலாம் அப்படி ஒரு கனவுல அவர் வந்திருக்காரு.
ம்.
ஆனால் அதுக்கான அவர் செய்ய செய்த செய்ய வேண்டிய எதை அந்த அதுக்கான கருத்துக்கள் எதுவுமே அவர் இன்ன வரைக்கும் வெளியிடல.
ம். ம்.
நான் இதை தான் பண்ண போகிறேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு இதை செய்ய போகிறேன், இதை பண்ண போகிறேன் அப்படிங்கிறது இது வரைக்கும் அவர் வெளியிடல.
ம். ம்.
யாரோ எழுதி கொடுத்த அந்த பேப்பரில் ஒரு பத்து நிமிஷம் வாசிச்சுட்டு போகிறாரு.
ம்.
அதுதான் வந்து தாவேக்கோட கொள்கையாக இருக்குது.
ம்.
ஒரு கட்சி அப்படின்னா ஒரு கொள்கை இருக்கணும், கோட்பாடு இருக்கணும்.
ம்.
எடுத்துக்கொண்டதை அதாவது அவர் அஞ்சு தலைவர்களை அவர் எடுத்துக்கிறாரு, கொள்கை தலைவர்களாக எடுத்துக்கிறாரு.
ம்.
அவங்கள பற்றி கூட அவருக்கு தெரியாது.
ம்.
யாரோ ஒருத்தர் எழுதி கொடுத்ததான் அவர் படிக்க வேண்டிய சூழலில் தான் இன்னமும் அந்த தவெக தலைவரோட நிலை இருக்கு.
ம். ம்.
என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஒரு பொட்டி கடை வச்சிருக்கேன், நான் ஒரு கடை வச்சிருக்கேன்.
ஆ.
நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கடையை பற்றி எனக்கு நூறு சதவீதம் தெரியும்.
தெரியும். ஆ.
இந்த கடையில் என்னென்ன பண்ணணும், ஏது பண்ணணும், என்ன வரவு செலவு எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, திடீர்னு ஒரு மருத்துவமனை கட்டி நான் அங்கே வந்து தலைமை மருத்துவராக அங்கே வைத்தியம் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ.
அடுத்த கட்டமாக
ஆ. சரி.
அடுத்த கட்டமாக நினைக்கிறேன். அதுக்கான முயற்சிகளை நான் எதுவுமே செய்யலை.
ஆ.
ஆனால் நான் என்ன நினைக்கிறேன், அங்கே போய் உட்காந்து நான் தலைமை மருத்துவராக உட்காரணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ.
இதுக்கு என்னென்ன செஞ்சிருக்கணும், ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும், நீட் தேர்வு எழுதணும், அடுத்தது பாஸ் பண்ணணும், படிக்கணும் அஞ்சு வருஷம், அதுக்கப்புறம் வெளியில வந்து ப்ராக்டிஸ் அந்த பயிற்சி எடுக்கணும். இதெல்லாம் பண்ணாதான் ஒரு மருத்துவராக ஆக முடியும்.
ஆமா.
அதே மாதிரி தான் இதுவும் திரைத்துறையில நூறு சதவீதம் அவர் வந்து நிறைவானவர்.
ஆ.
நடிப்பு, பாட்டு, பா நடனம் எல்லாமே அவருக்கு வரும். நூறு சதவீதம் ஒரு முழு செயல்பாடு உள்ளவர்.
ஆ. ம்.
அடுத்து நான் நினைச்சேன் அந்த பொட்டிக்கடையிலேருந்து அடுத்த மருத்துவருங்கிற அந்த நிலைக்கு, இப்போ நடிகர்லேருந்து திடீர்னு அரசியல்வாதிங்கிற அடுத்த நிலைக்கு போகும்போது அவர் ஆரம்பத்திலேருந்தே எல்லாமே செய்யணும்.
மருத்துவர். அரசியல்வாதியோட போகலாம், நேரடியா சிஎம் ஆயிடணும்.
நேரடியாக சிஎம் ஆயிரணும்.
ஆ.
மக்கள் போராட்டம்னு சந்திக்கணும். மக்கள் போராட்டங்கள்ல என்ன மக்கள் போராட்டம் என்னத்துக்கு போராடுறாங்கன்னு கூட அவருக்கு தெரியாது.
தெரியாது.
மக்கள் பிரச்சனைகள் முதல்ல மக்கள் பிரச்சனைகள் என்னன்னு தெரியணும், அதுக்கான தீர்வும் தெரியணும்.
ம். ம்.
பிரச்சனையே என்னன்னு தெரியாது, அதுக்கு தீர்வு எப்படி அவருக்கு தெரியும்?
ம்.
வசூல் ராஜா படத்துல கமலஹாசன் சொல்லுவாரு, எனக்கு கேள்வி என்னன்னு தெரிஞ்சா கூட அடிச்சு பிடிச்சி நான் பதில சொல்லிடுவேன், ஆனா எனக்கு கேள்வியே என்னன்னு தெரியாதடா அப்படிங்கிற மாதிரி அவரோட நிலை அப்படித்தான் இருக்கு.
ஆ. ஆ. ஆ.
எனக்கு பிரச்சனையே என்னன்னு தெரியாது, நான் அதுக்கான தீர்வை நான் எப்படி கண்டுபிடிப்பேன், அந்த சூழல்ல தான் இருக்காரு.
ஆ. ஆ. ஆ.
இனி அவர் மக்கள் பிரச்சனைகள்லாம் சந்திக்கணும், போராட்டங்களை சந்திக்கணும், ஒரு ரெண்டு மூணு தேர்தலில் சந்திக்கணும், தோல்வி அடையணும்.
சரி, எதுவுமே தெரியாது அவருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இவ்வளவு பெரிய கூட்டம்.
கூட்டம் வந்து திரை கவர்ச்சி தான்.
ம்.
திரை கவர்ச்சினால அந்த இளைஞர்கள் பட்டாளம் வந்து என்ன பண்றாங்க, திரை திரையையும் அரசியலையும் அவங்க பிரிச்சு பார்க்க தெரியல.
ம்.
திரையில என்ன பேசினாரோ அதுதான் அரசியல் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
ம்.
அதுக்காக தான் அந்த கூட்டம் அந்த கூட்டம் கூடுது.
ம்.
ஒரு திரை நட்சத்திரத்தை பா பார்க்குற ஒரு கூட்டம் என்ன எப்படி கூடுமோ அதே மாதிரி தான் கூடுது. அது வந்து வாக்குகளா மாறுமா அப்படிங்கிறது வந்து அது கேள்விக்குரியது தான்.
இந்த இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு மறுபடியும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை இந்த ஊடகங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது ஊடகங்கள் ஊடகங்கள் கட்டமைக்கிறாங்க அப்படின்னா ஊடகங்கள் வந்து எல்லாருக்குமே என்ன சொல்றதுங்க, வாய் வாடகை வாய் தான்.
ஆ.
ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பணம் கொடுத்தா அவங்க பேசுவாங்க, கோடி கோடியா பணத்தை கொட்டி கொடுத்தா அவங்க அதை பேசத்தான் செய்வாங்க.
ம். ஆ. ஆ.
ஆனால் உண்மை நிலவரம் என்னங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேர்தலுக்கு அப்புறம் தான் தெரியும். என்ன மாதிரியான அவங்களுக்கு கட்டமைப்பு இருக்கு, என்ன மாதிரியான அவங்க வாக்குகளை வாங்குறாங்க, மக்கள்கிட்ட என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது அவங்க வாக்குகள் போடுறத வச்சு தான் சொல்ல முடியும்.
ஆ. ஆ.
அப்போ இவங்க கட்டமைக்கிறது என்னன்னா, அந்த வெளிச்சத்தை வந்து கொண்டு போறாங்க.
ஆ.
திமுக தான் ஜெயிக்கும், திமுக தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு அந்த கட்டமைப்பை இவங்க செவி வழியே உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க.
ஆ. ஆ.
அப்போ அவங்களுக்கு மக்கள் வந்து அதை அதை அதனால மாறிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவங்க செய்றாங்க.
ஆ. ஆ.
ஆனா இது முழுக்க முழுக்க வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு அப்புறம் முழுக்க மாறுங்கிறது என்னோட நம்பிக்கை.
சிறப்பு, சிறப்பு. ஆ, சிறந்த கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. மக்கள்கிட்ட கொண்டு போவோம். ஆ, உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய அரசியலும் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்து.
நன்றி நன்றி.